ஒரு நிமிஷம் நில்லுங்கக்கா, நம்மளை பின்னாடி இருந்து யாரோ கூப்பிட்டது மாதிரி இருக்கு. எனக்கும் கேட்டுச்சுமா, இருந்தாலும் நிற்காத, என் பின்னாடியே வா. ஏன்க்கா இப்போ நீங்கள் நிற்கக்கூடாதுன்னு சொல்லுதிய? எல்லாம் ஒரே காரணமாக தான், எதுவும் பேசாமல் என் பின்னாடியே வந்துக்கிட்டு. என்ன காரணம்னு என்கிட்டயும் கொஞ்சம் சொல்லுங்களாக்கா. நபருமா, நீ இன்னி பேசிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, என் பின்னாடியே வா, என்ன விஷயங்கிறத அப்புறமா சொல்லுங்க. எப்படிடா உங்களுக்கு என்ன காது செவிடா? கூப்பிட கூப்பிட நிக்காம போயிட்டு இருக்கியே. இவ்வளோ தூரம் கத்துக்கனே நிக்கல்வளா. சீலக்கோ பின்னாடி அந்த பாட்டி கூப்பிடுக்காவே, திரும்பி பார்க்காம வா. எதுக்குக்கா நிற்கக்கூடாது? கொஞ்சம் பக்கத்தில் வா சொல்லுங்க. ஆ என்ன விஷயம்னு சொல்லுங்கக்கா. இந்த தெருவில் பேயலை தான். அப்போ என் பின்னாடி வருது பேயாக்கா? அட கிறுக்கு பய உள்ளேலா, பின்னாடி வருது பேயின்னு நினச்சிதான் எனக்கு நிற்காம போயிட்டுருக்கலாங்கோ. இக்கோ பேயி நம்மக்கிட்ட பேசுதுக்கா. உங்க பின்னாடி வர்றது பேயில மனுஷிதான். ஒரு நிமிஷம் ரெண்டு பேரும் பின்னாடி திரும்பி பாருங்க. ஏக்கா திரும்பி பார்க்க சொல்லுதவா, திரும்பி பார்க்கட்டுமா? திரும்பி பார்த்துறதுமா, திரும்பி பார்த்தா அன்னைக்கு சென்னையில் நாலு அப்பா அப்பீரும். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பின்னாடி திரும்பி பார்க்கலான்னு வச்சுடுங்க, அப்புறமா முன்னாடி வந்து நாலு அப்பா அப்பி விடுவேன். இப்போ என்னக்கா செய்ய? வேற என்ன செய்ய, திரும்பி பார்த்துட வேண்டியதான். இப்போ திரும்பி பார்த்தாக்கி சென்னையில் அடிக்காதாக்கா? அடிக்க தான் செய்யும். ஆனால் திரும்பி பார்த்தா ஒரே ஒரு அடி தான் கிடைக்கும். ஆனால் அதே இது முன்னாடி வந்துச்சுன்னு வச்சுக்க நாலு அப்போல அப்பிரும். ஒன்று பெருசா நாலு பெருசா? நாலு தாங்க பெருசு. நாலு அப்பு வாங்கினோம்னா இந்த பூமியில் இருக்க முடியுமா? அப்படியே பரலோகம் போக வேண்டியதான். அதனால் அப்படியே அபவுட்டன். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குக்கா. உன் பயத்தை ஆழமாக குழி தோண்டி புதைச்சி வச்சிரு. அப்படியே சிரிச்சாப்புல அந்த மரமாக திரும்பி பாரு. என்னக்கா சொல்லுதியே, சிரிச்சாப்புல பார்க்கணுமா? எல்லாரும் பேயை பார்த்தா முறைச்சலால பார்க்க சொல்லுவ, நீங்கள் சிரிச்சால பார்க்க சொல்றியே. அது பிளாக் அண்ட் ஒயிட் படத்தில் வர பேய் முறைச்சி பார்த்தாலே ஓடி போயிடும். ஆனால் இது அப்படி இல்லைல்ல. அப்போ சிரிச்சால தான் பார்க்கணுமாக்கா? இது உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லுகுது, திரும்பிக்கிட்டு சிரிச்சால பாரு, நானும் திரும்புகிறேன். எப்படிலா உங்களுக்கு என்னைய பார்த்தா எப்படி தெரியுது? நானும் உங்கள் ரெண்டு பேரும் பின்னாடியே அரை மணி நேரமாக கூப்பிட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் என்னன்னா திரும்பி கூட பார்க்காம போயிட்டுருக்கியே. என்னைய பார்க்க உங்களுக்கு பேய் மாதிரியே தெரியுது. என்ன பாருங்க பாட்டி, மதியம் பன்னிரெண்டு மணி வாக்கில் நடந்து வர முத்துல பின்னாடி யாராவது கூப்பிட்டா திரும்பி பார்ப்பாவளா? ஏன் திரும்பி பார்த்தா என்னவா? உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் என்னைய பார்க்க பேய் மாதிரியே தெரியுது. பேய்க்கு கால் இருக்காது, ஆனால் எனக்கு கால் இருக்குல்ல, குனிஞ்சு பார்க்க வேண்டியது தானே. ஏ உமா, கீழே குனிஞ்சு பார்த்துடாத. எதுக்குக்கா குனிஞ்சு பார்க்கக்கூடாது? நீ குனிஞ்சு பார்த்தான்னு வச்சுக்க, அந்த பேயி உன்னோட கொத்தவழியை கடிச்சு துப்பி விடும்.
என்னக்கா கொதலையை கடிச்சு துப்பிடுமா? சே சே, அப்படிலாம் நடக்க வாய்ப்பு இல்லைக்கா. இது அந்த பாட்டி தான். நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்த அன்னைக்கு காலை குனிஞ்சு பார்க்கறது மாதிரியே தெரியல. நானே காலை தூக்கி காமிக்கேன். உங்களே மாதிரி எனக்கும் ரெண்டு கால் இருக்கு பார்த்துட்டேடா. இப்போ நம்ம நான் மனுஷனு நம்புதம் பாட்டி. எதுக்கு பாட்டி நீங்கள் பன்னிரெண்டு மணி வெயிலில் வெளியில் வர மசில பின்னாடியே கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கியே? நீங்கள் இப்படி கூப்பிட்ட அன்னைக்கு எங்களுக்கு பயம் வராதாங்க? நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடந்து போறிய, உங்களுக்கே பயம் வருது. நான் ஒத்தையிலே நடந்து வரேன், எனக்கு பயம் இருக்காதா? எனக்கு பயமாக இருந்த போய் தான் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நிற்க சொல்லி கூப்பிட்டேன். ஏன் பாட்டி இந்த வயசில் நீங்கள் எதுக்கு பயப்படணும்? ஏம்மா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தான் பேயை கண்ட பயம் இருக்குமோ? எனக்கும் சின்ன வயசுலேருந்தே பேயை கண்டாலே பயம்தான். பயம் இருக்குல்ல பாட்டி, அப்போ எதுக்கு நீங்கள் பன்னிரெண்டு மணி வெளில வெளியில் வந்தியே? நான் எங்கம்மா வாரேன்னு சொன்னேன். என் மருமக தான் கடையில் போய் ஜாமான் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டுட்டா. இந்த வயசில் நீங்கள் எதுக்கு பாட்டி வெளியில் வந்து ஜாமான் வாங்க வரணும்? உங்கள் மருமகளை அனுப்பி வைக்க வேண்டியது தானே? ஏதாவது நடக்கக்கூடியதாக இருந்தால் பேசுமா. நீங்கள் சொல்லதும் சரிதான் பாட்டி, எல்லாரும் எங்களை மாதிரி இருப்பாவளா? இப்போ இந்த மதியம் வேலை நீங்கள் ரெண்டு பேரும் என்ன கடைக்கு தான் போறீங்களா? கடைக்கு போகல பாட்டி, எங்கள் அக்கா வீட்டுக்கு தான் போகிறோம். ஓ, அந்த குண்டு மண்டை வீட்டுக்கா போறியே? ஆமாம் பாட்டி, அங்கே தான் போகிறோம். ஆமாம், அவள் வீட்டுக்கு போயிட்டு எப்போ திரும்பி வருவியே? அங்கேருந்து எப்போ திரும்பி வருவேன்னு சரியாக சொல்ல முடியாது பாட்டி. அரை மணி நேரத்தில் நீங்கள் திரும்பி வந்தீங்கன்னா நானும் உங்கள் கூட சேர்ந்து வீட்டுக்கு போயிடலான்னு நினச்சேன். ஏன் பாட்டி உங்களுக்கு ஒத்தியில் போக ஒரு மாதிரியாக இருக்கும்? இந்த வயசில் போய் எப்படி பயப்படுத்தி? இந்த தெருவில் நீ ஒரு நாள் ஒத்தையில நடந்து வா அப்படின்னா தெரியும் என்னோட பையன் என்னன்னு. இருந்தாலும் இந்த வயசில் பயப்படுறது ரொம்ப ஓவர் பாட்டி. இந்த இந்த கிண்டல் பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்கிட்டாத. விடுங்க பாட்டி, இதுக்கு போய் கோபப்படலாமா? சரி, உனக்காக இவளை நான் சும்மா விடுவேன். சரி கிளம்புவோம். வர பாட்டியில் எவ்வளவு வாரலன்னு பார்த்து கூட சேர்ந்து வர வேண்டியதுதான். என்ன ஏன் இங்கேயே பார்த்து நின்றுட்டு இருக்கிய? முன்ன பார்த்து நடங்க. நெவருமா, ஒழுங்கு மரியாதையா காலை சுருக்கி வச்சு விடு. அப்படி இல்லைன்னு வச்சுக்க எனக்கும் கால் இருக்குது, நாலு மிதி மிதிச்சு விடுவேன். இப்படி சுருக்கி வச்சது காணுமா? போதும் போதும். இந்த கோகிலா இருக்கலக்கா கோகிலா, அவ எங்கள் மாமியார்கிட்ட நம்மளை பற்றி இல்லாததையும் பொல்லாததையுமா சொல்லி கொடுத்துருக்கா. அப்படி என்னதை தான் உன் மாமியார்கிட்ட சொல்லி கொடுத்தா? அவி எல்லாரும் கதை விட்ட அன்னைக்கு அறிவுபூர்வமாக கதை விடுவாங்களாம். ஆனால் நம்ம நாலு பேரும் சேர்ந்து கதை விட்ட அன்னைக்கு முட்டாள்தனமாக தான் கதை விடுவோமா. எவ்வளவு திமிர் இருந்தால் அந்த கோகிலா நம்மளை பற்றி இப்படி சொல்லியிருப்பா.
இப்போ எதுக்கு சீலா நீ தேவையில்லாமல் அவ மேலே கோவப்பட்டுட்டு இருக்க? நம்மளை பற்றி இப்படி பேச நினைக்க அந்த கோகில மேலே கோவம் தானக்கா வரும். எப்பமோ கோவப்படுகவ நீ இப்போ எதுக்குக்கா கோவப்படாமல் அமைதியாக இருக்க? நான் போய் சொன்னதை நினைக்கல நீங்கள். நான் ஏன் உன்னை பற்றி அப்படி நினைக்க போகிறேன்? நீ சொன்னது மட்டும் இல்லை, அந்த கோகிலா சொன்னதும் உண்மை தானே. நீ எனக்கா அந்த கோகிலாவுக்கு போய் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க? உனக்கு வேலை தர மாட்டேன்னு மிரட்டினாலோ? ஆமாம், அவ வேலை தர மாட்டேன்னு சொன்னோடனே நான் பயந்துருவேன் பாரு. அவ சொன்னதில் உண்மை இருக்கிறதுனால தான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணியே பேசுவேன். அப்போ நம்ம எல்லாரும் முட்டாள்தனமாவாக்கா கதை விட்டுட்ருக்கோம்? இது வரைக்கும் நம்ம எல்லாரும் அப்படித்தானே கதை விட்டுட்ருக்கோம். ஏதாவது புத்திசாலித்தனமாக கதை விடுக்கோமா, இல்லைன்னா ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டாவது கதை விடுக்கோமா? சும்மா வெட்டியாக தானே கதை விடுக்கோம். சரிக்கா, அப்போது நம்ம நாளையிலேருந்தே புத்திசாலித்தனமாக கதை விடுவோம். நாளைக்கு என்ன நாளைக்கு? அப்போ இன்னைக்கு எங்கே போச்சா? ஆமாக்கா, நீ சொல்லுற மாதிரி இன்னையிலேருந்தே நம்ம புத்திசாலித்தனமாகவே கதை விடுவோம். அப்போ சரிக்கா, நான் உங்கள் எல்லாத்துக்கிட்டேயும் ஒரு கேள்வி கேட்பேன், பதில் சொல்லுங்களா? என்னது, நீ கேள்வி கேட்க போறியா? ஏன்க்கா நான் கேட்கக்கூடாதா? கேட்கலாம், அதுக்கு முதல்ல அறிவு இருக்கணும். அப்போ நீங்கள் எனக்கு அறிவு இல்லைன்னா சொல்லுதியே. நான் இப்போ உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீ சரியான பதில் சொன்னான்னு வச்சுக்க, அப்புறமா உனக்கு நான் அறிவு இருக்கிறதா ஒத்துக்கிடுவேன். ஒரு கேள்வி என்ன ஒரு கேள்வி, ஓராயிரம் கேள்வி வேணாலும் கேளுங்க, நான் டான் டான்னு பதில் சொல்லுவேன். நீ காலையில் வெறும் வயிற்றுல எத்தனை வாழைப்பழம் தும்ப? வெறும் வயிறுனா காலையில் தூங்கி முழிச்சோடனே சாப்பிடும்ல, அதையே சொல்லுதியே. ஒரே கேள்வி கேட்டால் உடனே பதில் சொல்லுதே, அதை விட்டுட்டு இன்னொரு கேள்வி கேட்டுட்டு கிடக்க? கேள்வியாக கேட்டுட்டு இருக்காம பதில சொல்லு. சந்தேகத்தை கேட்க விட மாட்டாவ, பதில சொல்லு பதில சொல்லுன்னே சொல்லிட்டு இருப்பாவ. நெவருமா, அக்காவை கோபப்படுத்தாம எத்தனை தும்பன்னு பதில சொல்லு. நான் வெறும் வயிற்றுல ஒரு அஞ்சு வாழைப்பழம் வரைக்கும் தும்பேக்கா. வெறும் வயிற்றுல ஒரு அஞ்சு வாழைப்பழம் தும்பேன். ம், நல்லா இருக்கு. நான் உண்மைதாக்கா சொன்னேன். சீலக்கா, நான் சொல்லுறது உண்மைன்னு அக்காட்ட சொல்லுங்க. யாராக இருந்தாலும் வெறும் வயிற்றுல அஞ்சு வாழைப்பழம்லாம் திங்க முடியாது. உங்களால் முடியாதா இருக்கும், ஆனால் என்னாலெல்லாம் முடியும். நீ ஏற்கனவே ஒரு வாழைப்பழத்தை தின்னுட்டு வந்து வச்சுக்க, அப்புறமா வயிற்றுல அந்த வாழைப்பழம் இருக்கும், வேற எப்படி வெறும் வயிறாகும்? அதனால் யாராக இருந்தாலும் வெறும் வயிற்றுல ஒரே ஒரு வாழைப்பழத்தை தான் திங்க முடியும். இதை உனக்கு யாருக்கா சொல்லி தந்தா? இந்த கேள்வியை நேற்று மக்கி தான் என்கிட்ட கேட்டா. அவ கேட்டதுக்கு நீ என்ன பதிலக்கா சொன்ன? எப்படியும் நான் சொன்ன பதில் மாதிரி தான் நீங்களும் சொல்லியிருந்திருப்பீங்க. இப்போ அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? சத்தம் கட்டாமல் எந்திரிச்சு போங்க, எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்குது. எதுவும் கேள்வி கேட்டுறக்கூடாது, உடனே வேலை இருக்குது போங்கன்னு சொல்லிடுவாங்க.
ஏன்டி இப்படி இருக்க? நீ திருந்த மாட்டியா? அவ எங்கே திருந்த? அவ வாயை திறந்தாலே எனக்கு கோவம் வந்தா வருது. அமைதியாக இருக்கலான்னா உடுகாளா? கோவப்படாம அமைதியாராங்க்கா. உமா கிட்ட நீ ஒரு கேள்வி கேட்டலாக்கா, நான் இப்போ உங்கள் மூணு பேர்த்துக்கிட்டையுமே ஒரு கேள்வி கேட்கேன். பதில் தெரிஞ்சா யார் வேணாலும் சொல்லுங்க. ஆ கேளுங்கக்கா. ஆ கேளு சீலா, சொல்லுவோம். பிரியாவோட அப்பாவுக்கு நாலு பிள்ளைங்க. முதல் பிள்ளை பேர் நிலா, ரெண்டாவது உள்ள பிள்ளை பேர் சந்திரா, மூணாவது உள்ள பிள்ளை பேர் மதி. அப்போ நாலாவது உள்ள பிள்ளையோட பேர் என்னது? என்ன பேராக இருக்கும்? மூணு பிள்ளைகள் பேருமே நிலாவை வச்சே இருக்குது. அப்போ நாலாவது பிள்ளையோட பேரும் நிலா சம்மந்தமாக தான் இருக்கும். அவிய மூணு பேருமே என்ன பேருன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காவ.
என்னவா இருக்கும்?
ஆனால் பதில தான் எப்போ சொல்லுவனே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. சரியா சொல்றீங்களா இல்லையான்னு நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஷீலா, பதில நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆ என்ன பேருன்னு சொல்லுக்கா. இன்னொரு பிள்ளையோட பேரு சந்திரன். பதில் சரிதானே? சொல்ல ஷீலா, பதில் சரியா தப்பானே? நீ சொன்ன பதில் சரியா தப்பானே நான் அப்புறமா சொல்லுகேன். ஆமாக்கா, இந்த வாழைப்பழம் யாது? இது எங்கள் தோட்டத்தில் உள்ளது, அங்கேருந்து தான் கொண்டு வந்து வச்சிருக்கேன். இந்த காய் எல்லாமே உங்கள் தோட்டத்தில் உள்ளது தானக்கா? ஆமாம், எல்லாமே எங்கள் தோட்டத்தில் உள்ளது தான். உனக்கு என்ன காய் வேணுமோ அதை எடுத்துகிட்டு போ. ஆ சரிக்கா, வீட்டுக்கு போகும்போது கொண்டு போகிறேன்.